சோலார் பேனலை வந்து நம்ம வெயிலில் வச்சுருவோம். இதையுமே நம்ம வந்து சூரிய உலர்த்தியை நம்ம வெயிலில் தான் வச்சுருப்போம். வெயிலில் வெளியே கொண்டு வந்து வச்சுட்டு இதையும் நம்ம ஒரு இடத்துல ஒரு ஓரமாக சோலார் பேனல் நல்லா வெளிச்சம் நிழல் படாத இடத்துல வெயில் அடிக்கிற இடத்துல அதையும் நம்ம வச்சுட்டோம்னா சோலார்லாம் கஸ்டமைஸாகவே நம்ம பண்ணி கொடுக்குறோம். ஒரு 15 வருஷமாக அந்த ட்ராவல் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். 30 முதல் 40% வரைக்கும் வீணாகிறதா அறிஞர்கள் சொல்கிறாங்க. ஸோ அதை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்கான முயற்சியில் தான் நம்ம இந்த சிறிய போர்ட்டபுள் டைப்பில் நம்ம ஒன்று டிசைன் பண்ணியிருக்கோம். நிறைய ஃபார்மர் கேட்குறாங்க, உமன்ஸ் ஆண்டர்பனர்ஸ் கேட்குறாங்க, மசாலா ஓனர்ஸ் இந்த மாதிரி பண்ணுறவங்க எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, கீரைகளை வச்சு மதிப்பு கூட்டுறவங்க எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
உங்கள் பேர் சொல்லுங்கள் சார்.
என் பேர் வேணுகோபால். ஈரோடு மாவட்டம் பள்ளியூத்தில் நம்ம ஃபேக்ட்ரி லொக்கேட் ஆகிருக்கு. நம்மளோட கம்பெனி நேம் வந்து ஆஸ்கார் சோலார் பம்பு. இது வந்து நாங்கள் வந்து ஒரு அக்ரிகல்ச்சருக்கான ஒரு சோலார் வாட்டர் பம்ப் செய்கிறது, ஒரு ரொம்ப கஸ்டமைஸாக வந்து ரூரலில் இருக்கக்கூடிய ஃபார்மர்களுக்கு, விவசாயிகளுக்கு, இல்லை ட்ரைபல் பீப்புளுக்கு ரொம்ப கஸ்டமைஸாக அவங்களுக்கு என்ன தேவை, மின்சார வசதிகள் இல்லாமல் இருக்கும், இல்லை ஒரு ஒரு இடத்துல வந்து பயன்படுத்தக்கூடிய சூழல் எல்லாம் இருக்கும், அவங்களுக்கான சோலார்லாம் கஸ்டமைஸாகவே நம்ம பண்ணி கொடுக்குறோம். ஒரு 15 வருஷமாக அந்த ட்ராவல் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
12 வருஷம் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாம் சார்.
சரி, ஓகே. எப்படி சார் இது உங்களுக்கு ஆர்வம் வந்தது?
என்னோட ஆர்வம் பொறுத்தளவுக்கு இப்போ இந்த பொருளை பொறுத்தளவுக்கு நிறைய விவசாயிகள் பொறுத்தளவுக்கு வந்து மின்சார வசதிகள் இருக்காது, டீசல் இருக்காங்க, டீசல் வந்து வாங்கி ஊற்றக்கூடிய சூழ்நிலை இருக்காது. அவங்களுக்கான ஒரு ஆல்டர்னேட்டிவாக தான் நம்ம வந்து அக்ரிகல்ச்சருக்கான சோலார் வாட்டர் பம்பு பண்ண ஆரம்பித்தோம். இப்போ அதன் தொடர்ச்சியாக வந்து நிறைய விவசாயிகளை பொறுத்தளவுக்கு வேல்யூ அடிஷன் பண்ணுறாங்க. இப்போ வந்து ஒரு இடத்துல வந்து வாழைப்பழம் இருக்கும், வாழைப்பழத்தை வந்து நேரடியாக நம்ம விற்றோம்னா அதிக பயன்பட முடியாது. அதே வேல்யூ அடிஷன் பண்ணும்போது காய வச்சு நம்ம பண்ணும்போது வந்து ஒரு பொருளை விட பழத்தை விட ஒரு 3 மடங்கு 4 மடங்கு பழங்களை வந்து நம்ம வந்து பொருட்களுக்கு வந்து லாபம் கிடைக்க முடியும். அதுக்கான முயற்சிகள் தான் இன்றைக்கி பொறுத்தளவுக்கு. ஏன் இதை நான் உருவாக்கணும் அப்படின்னா, அப்போ ஒரு விவசாயி பாடுபட்டு விவசாயம் உற்பத்தி பண்ணுறாங்க, ஆனால் அந்த உற்பத்தி பண்ணக்கூடிய விளைபொருட்கள் வந்து 30 முதல் 40% வரைக்கும் வீணாகிறதா அறிஞர்கள் சொல்கிறாங்க. ஸோ அதை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்கான முயற்சியில் தான் நம்ம இந்த சிறிய போர்ட்டபுள் டைப்பில் நம்ம ஒன்று டிசைன் பண்ணியிருக்கோம். இதை வந்து சோலார் உலர்த்தி நம்ம வந்து இதில் நேரடியாக நம்ம வந்து அக்ரிகல்ச்சர் நம்ம பொருட்களை நம்ம சூரிய கூடாரங்கள் மூலமாக உலர்த்தி நம்ம மதிப்பு கொடுக்க முடியுங்க.
என்னென்ன சைஸ் உங்ககிட்ட இருக்குது?
இப்போ நாங்கள் இது வந்து டெவலப் பண்ணியிருக்கிறது வந்து 25 to 50 kilo capacities போகிற அளவுக்கு நம்ம கொண்டிருக்கோம். அடுத்தது 50 to 100 kilo போடுற மாதிரி ஒன்று டெவலப் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் கஸ்டமைஸாக அவங்களோட நம்ம ஃபார்மர்ஸு அவங்களோட தேவைகளை பொறுத்து நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
உங்களோட சோலார் ட்ரையர் யார் யார் சார் தேவைப்படும்?
நிறைய ஃபார்மர் கேட்குறாங்க, உமன்ஸ் ஆண்டர்பனர்ஸ் கேட்குறாங்க, மசாலா ஓனர்ஸ் இந்த மாதிரி பண்ணுறவங்க எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, கீரைகளை வச்சு மதிப்பு கூட்டுறவங்க எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, தேங்காய் வியாபாரிகள் இருக்காங்க, ஜாதிக்காய் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, பழம் அந்த வாழைப்பழம் பண்ணுறவங்களுக்கு கேட்குறாங்க, பலாப்பழம் பண்ணுறவங்களுக்கு, பழங்கள் சார்ந்த இது எல்லாமே பண்ணக்கூடிய நபர்கள்லாம் கேட்குறாங்க. நமக்கு அந்த பீப்புள் வந்து கஸ்டமர்ஸாகவே இருக்கிறாங்க.
எப்படி சார் யூஸ் பண்ணுறது மிஷினை?
இதை பொறுத்தளவுக்கு நேரடியாக பழங்கள் இருக்குன்னா நேரடியாக அதை ஸ்லைஸ் பண்ணி நம்ம ட்ரேஸ் இருக்குது, அந்த ட்ரேஸில் வச்சு காய வச்சாவே பண்ண போதும். இப்போ வெளியே நீங்கள் வெளித்த உலர்த்துறீங்க அப்படின்னா ஒரு 6 நாள் பயன் பண்ணக்கூடிய செயல்பாடுகளை இது ஒரு 4 நாளில் நம்ம பண்ணிடுறோம். ரொம்ப குயிக்காக வந்து வெளிச்சத்தை உள்வாங்கி நம்ம வந்து அப்சர்வ் பண்ணியிருக்கோம். அந்த பொருளோட தன்மை அதே அளவுக்கு இருக்கும், நியூட்ரிஷன் வேல்யூ குறையாமல் நல்லா பண்ண முடியும். நிறைய எக்ஸ்போர்ட்டு இந்த உமன்ஸ் ஆண்டர்பிரினர்ஸ்லாம் வந்து கீரைகளை மதிப்பு கூட்டுறதுக்கு, மசாலா ஐட்டம் பண்ணுறதுக்கு, அழகு சாதன பொருட்கள் பண்ணுறவங்களுக்குலாம் நிறைய பேத்துக்கு தேவைகள் இருக்குது. அவங்களுக்கான ஒரு ப்ரிப்பேர்டு மாடலாக தான் இந்த மாடலை டெவலப் பண்ணியிருக்கோம்.
சார், இப்போ இந்த மிஷினை பார்க்கும்போது எனக்கே வாங்கணும்னு ஆர்வமாக இருக்குது. ஆனால் இதை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. நான் இப்போ எப்படி சார் இதை இது பண்ணுறது?
இப்போ வந்து நீங்கள் உங்கள்கிட்ட ஒரு பொருள் இருக்கும், இப்போ கத்திரிக்காய் இருக்கும், இல்லை வாழைப்பழங்கள் இருக்கும், இல்லை தக்காளிகள் இருக்கும், என்ன மூலப்பொருள் இருக்கும். ஆனால் அதை வந்து மதிப்பு கூட்டுறதுக்கான எந்த ஒரு இதுவுமே தெரியாது. அப்போ அதுக்கான சப்போர்ட் நம்ம கொடுக்குறோம். எங்களோட நண்பர்கள் மூலமாக அவங்களுக்கான ஒரு பயிற்சி வகுப்புகள் நிறைய பேர் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இல்லை 1 to 1 நேரடியாகவே அவங்க கலந்தாய்வு பண்ணி நீங்கள் அதை அவங்களோட பயிற்சி வகுப்பில் கலந்துக்கிட்டு நீங்கள் நேரடியாக மதிப்பு கூட்டி நீங்கள் ஒரு பொருட்களை வேல்யூ. இப்போ தக்காளி எடுத்தீங்கன்னா சாஸுகள் பண்ணலாம், பொடிகள் பண்ணிக்கலாம், வாழைப்பழங்களுக்கெல்லாம் நேரடியாக இது பண்ணி ட்ரை பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி சப்போர்ட்ஸுக்கு வந்து உங்களுக்கு நம்மளோட நண்பர்கள் மூலமாக நேரடியாக பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறவங்களோட அறிமுகத்தையும் நம்ம கொடுக்க முடியும். அவங்களோட நீங்கள் கலந்தாய்வு பண்ணிவிட்டு நீங்கள் எந்த மாதிரி பண்ணுறாங்க சப்போர்ட்டுகளை எடுத்துட்டு நேரடியாக நீங்கள் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை வந்து உங்களோட பயன்பாடுகளுக்கு நீங்கள் வந்து மதிப்பு கூட்டிக்க முடியுங்க.
சார், இப்போ இந்த மிஷின் வாங்குகிறோம், வெயில் காலத்தில் எப்படி சார் இருக்கும்? மழை காலத்தில் நல்லா மழை பெய்யும், அது எதனா ஃபால்ட் எதனா ஆகுங்களா?
இப்போ மழை காலத்தில் நம்ம ரெயின் ப்ரூஃப் பண்ணுறதுக்கான அந்த சேஃப்டி எல்லாமே இந்த மழை தண்ணியெல்லாம் உள்ளே போகாத அளவு வரை தான் நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த மழை காலத்தில் பொறுத்தளவுக்கு வெயில் இல்லாத சமயத்தில் எலக்ட்ரிக்கல் பேக்கப் கொடுக்குறோம். எலக்ட்ரிக்கல் காயில் வழியாக நம்ம வந்து எலக்ட்ரிக்கல் கொடுத்து நீங்கள் ஹீட் பண்ணிக்க முடியும். இதன் மூலமாகவும் நீங்கள் பொருட்களை வந்து காய வச்சுக்க முடியுங்க.
சார், இப்போ நீங்கள் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஈரோடு. இது மலை பிரதேசம்லாம் இருக்குல்ல, அங்கெல்லாம் இந்த சோலார் ட்ரையர் தேவைப்படுங்களா?
இல்லைங்க, அப்படியெல்லாம் கிடையாது. இப்போ நிறைய பேர்த்த பொறுத்தளவுக்கு என்னென்னா வெளியே வந்து உலர்த்திகள் தான் பண்ணுறாங்க. இப்போ பெரிய உலர்த்திகள் போகிறாங்க. இப்போ சோலார் ட்ரையர் போடணும் அப்படின்னா நிறைய வந்து பெரிய கூடாரம் தான் போடணும், சின்ன அளவுக்குள்ள போடணும் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் ஆகிப்போச்சு. அப்போ அவங்களுக்கு பொறுத்தளவுக்கு இப்போ ஃபார்மர்ஸு, உமன்ஸ் ஆண்டர்பிரினர்ஸு எல்லாத்துக்குமே இது தேவையாக இருக்குங்க. எல்லாத்துக்குமே இப்போ வந்து இந்த போர்ட்டபிள் ட்ரையர்ஸோட தேவைகளை வந்து அதிகரிச்சுக்கிட்டு இருக்குது. அந்த வகையில் தான் நம்ம கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து மினிமம் எல்லா தரப்பு மக்களுக்கும் நம்ம கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக தான் இந்த மாடல் நம்ம டெவலப் பண்ணியிருக்கோம்.
சரி, ஓகே சார். இப்போ பார்த்தீங்கன்னா மலை வாழ் மக்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் அந்த கரண்ட் ஃபெசிலிட்டிலாம் அந்த அளவுக்கு இருக்காது. அவங்களுக்கு இது எந்த அளவுக்கு சார் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்?
அவங்களுக்குலாம் ரொம்பவே இப்போ நாங்கள் வந்து ரூரலில் நம்ம ட்ரைபல் மக்களோட இணைந்து அவங்களுக்கான டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்லாம் பண்ணுறோம். அவங்களுக்கெல்லாம் நிறைய பேர்த்துக்கு இப்போ வந்து வேல்யூ அடிஷன் பண்ணுறதுக்கு, கடுக்காய்கள் பண்ணுறதுக்கு, அவங்க ரூரல் டெவலப்மெண்ட்டுக்கெல்லாம் நிறைய பேர் கவர்மெண்ட்லேருந்து அப்ரோச்மெண்ட் பண்ணுறாங்க. கவர்மெண்ட்டுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுறோம். நிறைய திட்டங்களுக்கு நம்ம வந்து இதை பரிந்துரை பண்ணுறோம். அந்த அடிப்படையிலே நம்ம வேலை செஞ்சுக்கிட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது நம்ம பார்த்ததுல 50 கிலோ டு 100 கிலோ கெப்பாசிட்டிஸ் வைக்கக்கூடியது. இதில் பார்த்தோம்னா மொத்தம் வந்து 4 அடுக்கு இருக்குது. இப்போ இந்த ட்ரே வந்து நம்ம பார்த்தோம்னா இதில் 4 இதில் போடுறோம். இதில் வந்து உள்ளே வச்சுக்க முடியும். அந்த ட்ரே காமி.
இந்த சைஸும் உங்ககிட்ட இப்போ அவைலபிள் இருக்கா சார்?
இது எல்லாமே இப்போ ரெடி பண்ணி ஸ்டாக் பண்ணியிருக்கோம். இந்த இது ரெடியாகவே இருக்குது. இதில் 2 பீஸ் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம்.
சார் இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் காலத்தில் இதோட யூஸ்ஃபுல் நிறைய இருக்கும். அதேமாதிரி மழை காலத்தில் அந்த அளவுக்கு இது தேவைப்படுங்களா?
கண்டிப்பாக நம்ம அதை பற்றி நம்ம சொல்கிறேன். இது 25 கிலோ கெப்பாசிட்டிஸு. இதில் 2 தட்டு நம்ம போட்டுக்க முடியும். இதில் 2 தட்டு நம்ம ஸ்பெசிஃபிக் பண்ணிக்கிற மாதிரி ஆப்ஷன் பண்ணியிருக்கோம். நீங்கள் இந்த மழை காலத்தில் நம்ம பண்ணுறதுக்கான கேட்டிருந்தீங்க இல்லையா, அந்த ஹீட்ரு காயில் உண்டான ஆப்ஷன் தான்.
ஆமாம் சார்.
இதுவுமே கண்ட்ரோலர் ஆப்ஷனில் நம்ம கொடுத்து எலக்ட்ரிக்கல் வந்து நம்ம இது பண்ணிக்க முடியும். இது மழை காலத்தில் நீங்கள் அப்போதைக்கு மட்டும் பயன்படுத்தி தனியாக நம்ம பயன்படுத்திக்கிற மாதிரி வசதி கொடுத்துருக்கோம். மற்றபடி நீங்கள் முழுக்க முழுக்க இது எல்லாமே வந்து சோலார் பேனல்லேருந்து ஆட்டோமேட்டிக் கம்ப்யூட்டர் பண்ணுற மாதிரியான டிசைன்ஸ் எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள்
சார் இப்போ வெயில் காலத்தில் கொடுக்குற அளவுக்கு இது இதில் கொடுக்கலாம், மழை காலத்தில் கொடுக்குங்களா?
தாராளமாக அந்த அளவுக்கு நீங்கள் எஃபெக்டாக நீங்கள் பயன்படுத்துகிற மாதிரி நம்ம டிசைன் பண்ணலை. ஏன்னா முழுக்க முழுக்க சூரிய கூடாரங்கள் மூலமாக தான் நம்ம பயன்படுத்திக்கிற மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். ஏன்னா வெளியே வச்சுக்க முடியும். ஆல்டர்னேட்டிவாக ரொம்ப எமர்ஜென்சி டயத்தில் இப்போ நீங்கள் மழை காலம் வருது, ரொம்ப ஒரு எல்லா நாளுமும் நமக்கு வந்து மழை அடிச்சுக்கிட்டு இருக்க போகிறது கிடையாது.
மழை கிடையாது கண்டிப்பாக.
வெயில் தான் முக்கால்வாசி நேரங்கள் பயன்படுத்துது. அந்த மாதிரி பயன்படுத்துகிற மாதிரி தான் நம்ம முழுக்க முழுக்க டிசைன் பண்ணியிருக்கோம். முழுக்க முழுக்கவே டிசைன் பண்ணுற மாதிரி எலக்ட்ரிக்கல் மட்டுமே பயன்படுத்துகிற மாதிரியான டிசைன் பண்ணலை. சோலார் வித்து ஹைப்ரிட் மாடலாக தான் நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம்.
சரி, okay, thank you sir.
இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா ரொம்ப சின்னதாக ஒரு 2.5 அடி நீளத்துலேயும் 1.5 அடி அகலத்தில் ஒரு ரொம்ப கஸ்டமைஸாக வீட்டு உமன் அம்மா அப்பாலாம் பயன்படுத்திக்கிறதுக்கு ஒரு சின்னதாக ஸ்டார்ட் பண்ண இனிஷியலாக ஏதோ செய்கிறதுன்னு தெரியாமல் ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கான ஒரு மாடல் நம்ம டெவலப் பண்ணியிருக்கோம். அதில் வந்து ஒரு 10 கிலோ மட்டும் நம்ம பயன்படுத்திக்க முடியும். இது முழுக்க முழுக்க வந்து சோலார் அடிப்படையில் வச்சு ஃபேன்ஸ் எல்லாம் வந்து கண்ட்ரோலர்லாம் போட்டு நம்ம பயன்படுத்தி கொடுக்குறோங்க.
Okay sir. இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, தெரியாதவங்களுக்கு சின்ன இது பற்றி ஆரம்பிக்கும், அது மாதிரி நம்ம ஆரம்பத்தில் அது மாதிரி வாங்கிட்டு பெருசாக வாங்கலாமா இல்லை ஆரம்பத்தில்?
தாராளமாக இப்போ வந்து எதுவுமே செய்ய தெரியல, இப்போ வந்து வேல்யூ அடிஷனுங்கிறது ஓரளவு குறிப்பிட்ட பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு பயன்பாடுகள் இருக்கும். எதுவுமே தெரியாதவங்களுக்கு ஸ்டார்டிங்கில் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு பிகினிங்கில் ஸ்டார்ட் பண்ணுறது அந்த வேலைகளை செஞ்சுக்கிட்டு, ஏன்னா ஒரு பொருளை எவ்வளோ நாள் ஆகுது, எந்த மாதிரி பயன்படுத்த முடியுங்கிறது, அதனால அதை பயன்படுத்திட்டு கூட ரெண்டாவது மாடலாக நம்ம சாய்ஸ் பண்ணலாம். சோலார் பேனலை வந்து நம்ம வெயிலில் வச்சுருவோம். இதையுமே நம்ம வந்து சூரிய உலர்த்தியை நம்ம வெயிலில் தான் வச்சுருப்போம். வெயிலில் வெளியே கொண்டு வந்து வச்சுட்டு இதையும் நம்ம ஒரு இடத்துல ஒரு ஓரமாக சோலார் பேனல் நல்லா வெளிச்சம் நிழல் படாத இடத்துல வெயில் அடிக்கிற இடத்துல அதையும் நம்ம வச்சுட்டோம்னா இதுலேருந்து நம்ம வந்து பொருட்களை நம்ம வந்து உள்ளே உலர்த்திக்க முடியும். இந்த ட்ரேயில் வந்து நம்ம பொருட்களை நம்ம ரெண்டு விதமாகவும் கொடுத்துருக்கோம். மேலே நீங்கள் வந்து வேறு ட்ரே வச்சு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சப்போஸ் நம்ம பொருட்களை வந்து இதை குப்புறப்படுத்தி வச்சாலும் உள்ள பொருட்கள் தன்மை உள்ளே வெளியே வராத அளவுக்கு நம்ம பயன்படுத்திக்க முடியும். இதுக்குள்ளே பொருட்கள் ரெண்டு ட்ரே கொடுத்துருக்கோம். இந்த ரெண்டு ட்ரேலையும் நம்ம பயன்படுத்திக்க முடியும். இது முழுக்க முழுக்க இப்போ சோலாரில் தான் வேலை செய்யுது.
இப்போ நம்மளோட டிசைனு இதில் வந்து நம்ம சோலாரில் தான் இங்கே இது கொடுத்துருக்கோம். இப்போ வந்து எவ்வளோ டெம்பரேச்சர் இதாகிட்டு எவ்வளோ வந்து ஹியூமிடிட்டி போயிட்டுருக்கு அப்படிங்கிறது அந்த ஆட்டோமேட்டிக்காகவே நம்ம இந்த இது எல்லாமே கட் ஆஃப் பண்ணிக்கும். இதில் வந்து இப்போ வெயில் சன்லைட் இல்லை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே நம்ம வந்து சோலார்லேருந்து இபிக்கு மாற்றுறதுக்கான ஆப்ஷன்ஸு எல்லாமே இந்த இதில் கொடுத்துருக்கோம். இப்போ வந்து நம்ம இது சோலார் மோடு வச்சுருக்குறோம். சோலாரில் ஆன் ஆகுது, சோலாரில் பைபாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. சப்போஸ் வந்து இப்போ சன்லைட் இல்லை அப்படின்னா நம்ம முழுக்க முழுக்க நம்ம வந்து இபி போர்ட்டல் மாற்றி விட்டு அடாப்டர் நம்ம கொடுக்குறோம். அதில் 12 வோல்ட் நம்ம கொடுத்து டைரெக்டாகவே நம்ம சார்ஜ் பண்ணி நம்ம வந்து நம்ம பொருட்களை வந்து நம்ம ஆட்டோமேட்டிக் பண்ணி காய வச்சுக்க முடியும். இந்த முறையில் படுக்கும்போது சுத்தமாகவும் நமக்கு வந்து சுகாதாரமாக நம்ம பொருட்களை வந்து ஆரோக்கியமான முறையில் நம்ம எடுத்துக்க முடியும். இப்போ சோலாரில் தான் நம்ம ஃபங்க்ஷன் ஆகுது. இப்போ சோலார் பேனலில் நம்ம வந்து வெளிச்சம் படுற இடத்துல நம்ம வச்சுருப்போம். இது நிழல் படாத இடத்துல நம்ம ஒரு ஓரத்தில் எங்கே வேணாலும் நம்ம இதை வச்சுக்க முடியும். இதை வந்து சுத்தம் அதே மாதிரி இந்த பொருட்களையும் நம்ம அந்த ட்ரே வைக்கிறதுக்கு ஸ்பேஸையும் வெயில் படுற இடத்துல வச்சுட்டோம்னா அப்படின்னா இந்த ரெண்டு ட்ரேக்கில் நீங்கள் நம்ம முழுமையாகவே நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த மாடலில் முழுமையாகவே பயன்படுத்திக்க முடியும். இந்த ட்ரே பொறுத்தளவுக்கு வெளியே எடுத்துக்க முடியும், உள்ளே எடுத்து நம்ம வச்சுக்க முடியும். இந்த ரெண்டு ட்ரேவும் இல்லாமலும் நீங்கள் நேரடியாக வேறு நீங்கள் பொருட்களை நீங்கள் உள்ளே வந்து பாத்திரங்களை வச்சு கூட நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். இப்போ வந்து நம்ம இதில் 2-3 விதங்கள் கூட ஆட்டோமேட்டிக் பர்பஸ் நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ வெயில் இல்லாத நேரத்தில் நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னா, இப்போ நீங்கள் சாயந்தர நேரத்தில் நீங்கள் வைப்பாங்க. அப்போ அந்த டயத்தில் நம்ம அந்த ஆட்டோமேட்டிக்காக ஹியூமிடிட்டிலாம் வெளியே தள்ளுறதுக்கான ஆப்ஷன்லாம் தெரியும். அதுக்கான ஆப்ஷன்ஸ் எல்லாமே இங்கே அடாப்டர் வழியாக கொடுத்துருக்கோம். வெயில் இல்லை அப்படின்னா எலக்ட்ரிக்கல் வழியாகவே நம்ம வந்து ஆப்ஷன்களை பயன்படுத்தி நம்ம வந்து சார்ஜ் பண்ணிக்க முடியும். ஆட்டோமேட்டிக்காகவே டெம்பரேச்சர் கட் ஆஃப் ஃபேன்ஸ்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே ப்ராசஸ்க்கான போர்டு நம்ம ப்ரோக்ராம் கொடுத்துருக்கோம். இது எல்லாமே முழுக்க முழுக்க ஆட்டோமேட்டிக்காகவே நமக்கு வந்து பயன்படுத்திக்க முடியும். இதில் முழுமையாக நீங்கள் வந்து மேனுவலாக நீங்கள் போய் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம காலையில் நீங்கள் காலையில் வெளியே வச்சுட்டாவே போதும், ஆட்டோமேட்டிக்காக டெம்பரேச்சர் ரைஸ் ஆச்சுன்னா ஹியூமிடிட்டி இருந்ததுனாவே ஃபேன்ஸ் எல்லாம் ஓடும். ஃபேன்ஸ் ஆட்டோமேட்டிக்காக ஹியூமிடிட்டி குறைஞ்சிது அப்படின்னா நம்ம இது பண்ணிக்க முடியுங்க.
சார், இது ஒரு ஃபார்மர் வாங்கிட்டாரு, அது எப்படி சார் வாரண்டிலாம் எப்படி சார் அந்த மிஷினுக்கு?
இதுக்கு பொறுத்தளவுக்கு என்னென்னா வேரண்டிங்கிறது பார்த்தோம்னா எலக்ட்ரானிக் பார்ட்ஸுங்கிறது ஒரே ஒரு கண்ட்ரோல் போர்டு தாங்க. இந்த கண்ட்ரோல் போர்டை பொறுத்தளவுக்கு வந்து 1 இயர் வேரண்டி போர்டு கொடுக்குறோம். ஆஃப்டர் the year service கொடுக்குறோங்க.
ஓகே, சர்வீஸ் வாரண்டி கொடுக்குறீங்க.
ஆமாங்க.
சரி, ஓகே சார். இது